Hi viewers, welcome back to AKILAN CARS. நம்ம சேனல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் வந்திருக்கு. இந்த வெஹிக்கிள் பார்த்தோம்னா எந்த ஒரு ரீஒர்க்குமே இல்லை. நம்ம சேனலில் வர்ற எல்லா வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீஒர்க் இல்லாமல் தான் நம்ம கொடுக்குறோம். ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட நம்ம சைட்லேயே பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்மளோட சேனலில் வர எல்லா வெஹிக்கிளுக்குமே வாரண்டி இருக்குது. டெலிவரி ஆனதுக்கு பின்னாடியும் நாளைக்கு ஏதாவது சர்வீஸ் ரிலேட்டட் ஏதாவது சப்போர்ட்னா கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க இந்த வெஹிக்கிளோட ரிவ்யூ பார்ப்போம். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்ல எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இந்த வெஹிக்கிள் டிஎன் லெவன் ரிஜிஸ்ட்ரேஷனில் செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. இன்ன வரைக்கும் ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸில் இருக்குது. நானும் சர்வீஸ் என்னோட சைட்லேயே நான் சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிட்டேங்க. மேலும் இந்த வெஹிக்கிளோட ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா A C, power steering, front two door power window வந்துருங்க. சென்ட்ரல் லாக்கிங் வந்துடும். கஸ்டமர் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா லெதர் சீட் போட்டிருக்காங்க. Full mat, cut mat, music system எல்லாமே போட்டிருக்காங்க. சோனியில் சிஸ்டம் எல்லாம் மாற்றிருக்காங்க. Back back and front speakers எல்லாமே சோனியில் இருக்குது. டயருமே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குது. வெஹிக்கிளில் பாடியிலுமே எங்கேயுமே டென்ட் ஸ்க்ராச்சஸில் எதுவுமே கிடையாதுங்க. இந்த வெஹிக்கிளோட மெக்கானிக்கல் கண்டிஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் சின்ன நாய்ஸ் கூட இல்லை. ஏசி சூப்பராக இருக்குது. இன்ஜின் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டரால் இன்ஜினுமே சூப்பராக இருக்குது. கிளச்சும் ஃப்ரீயாக தான் இருக்குங்க. ஸோ வெஹிக்கிள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு ரீஒர்க் இல்லாமல் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வெஹிக்கிள் நம்ம கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வரைக்குமே இந்த வெஹிக்கிள் நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த வெஹிக்கிள் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பல்லடம் கோயம்புத்தூர் மெயின் ரோடில் காரணம்பேட்டை ஸ்டாப்பில் இருக்குதுங்க. Thanks for வாட்சிங் AKILAN CARS. Thank you.